புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியுடனும் மகாபாரதத்திலிருந்து கலியுக மக்கள் தங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை எப்படி வாழ வேண்டும் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் தர்மம் காக்க தான் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை மீறியதற்காக அர்ஜுனன் வனவாசம் சென்றதை பற்றி இந்த வாரம் பார்க்கலாம். பாண்டவர்கள் தங்களுக்குள் ஒரு கட்டுப்பாடை ஏற்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார்கள். தங்களுடைய அஸ்திர பயிற்சியினால் மற்ற நாடுகளை எல்லாம் வெற்றி கொண்டு தங்கள் ஆளுகைக்கு உட்படுத்தி சிறப்புற நாட்டை ஆண்டார்கள். அவர்கள் ஆட்சியின் போது தர்மம் தலை தோங்கியது. குருட்சேத்திரத்தை சேர்ந்த நாடுகளில் எல்லாம் குற்றம் நீங்கி செல்வம் பெருகியது. சில காலங்களுக்கு பிறகு ஒரு நாள் அந்தணர் ஒருவருடைய பசுக்கூட்டங்களை திருடர்கள் சிலர் திருடிச் சென்றனர். அதை கண்டு கோபம் கொண்ட அந்த அந்தணர் காண்டவ பிரஸ்த அரண்மனைக்கு வந்தார். அங்கு நின்று கொண்டு, பாண்டவர்களே, ஓடி வாருங்கள், என்னுடைய பசுக்களை திருடர்கள் கவர்ந்து கொண்டு செல்கின்றார்கள். என்னுடைய சொத்துக்கள் கொள்ளை போவதால் தர்ம காரியங்கள் இனி நடக்காது. நான் இவ்வாறு கதறிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி பதறி அழுதார். இவ்வாறு கூக்குரலிடும் அந்தணரின் வார்த்தைகளை அர்ஜுனன் கேட்டார். உடனே, தாங்கள் அஞ்ச வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம் என்று ஆறுதல் கூறினார். பின்னர் அத்திருடர்களை வென்று பசுக்களை பெற எண்ணினார். தன் ஆயுதங்களை எடுக்கும் பொருட்டு அரண்மனையின் உள்ளே சென்றார். அவருடைய ஆயுதங்கள் இருந்த அறையில்தான் யுதிஷ்டரும் திரௌபதியும் இருந்தார்கள். அதனை அறிந்த அர்ஜுனன் உள்ளே செல்ல தயக்கம் கொண்டு வெளியிலேயே நின்றிருந்தார். அந்தணரோ வெளியே நின்றபடி மீண்டும் மீண்டும் கதறிக்கொண்டிருந்தார். அவர் நிலையை பார்க்கவே பரிதாபகமாக இருந்தது. அர்ஜுனனுக்கோ என்ன செய்வதென்றே தோன்றவில்லை. தர்ம சங்கடமான நிலைக்கு அர்ஜுனன் தள்ளப்பட்டார். அந்தணருடைய பசுக்கள் கவரப்படும் போது அதை காக்க வேண்டும் என்பது சாஸ்திர முடிவு. உள்ளே சென்று ஆயுதங்களை எடுத்தாலோ திரௌபதியின் பொருட்டு தாங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம் மீறப்பட்டதாகிவிடும். உடனே வனவாசம் செல்ல வேண்டும். வெளியே நின்றால் அந்தணருடைய பசுக்களை காக்க முடியாது. அப்படி ஏற்பட்டுவிட்டால் குடிமக்களிடம் கெட்ட பெயர் உண்டாகும். உயிர் போனாலும் பரவாயில்லை, குடிமக்களை காக்கின்ற தர்மமே சிறந்தது என சிந்தித்து யுதிஷ்டரும் திரௌபதியும் இருந்த அறையினுள் நுழைந்தார். யுதிஷ்டரை வணங்கி அவருடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு ஆயுதங்களையும் வில்லையும் எடுத்துக்கொண்டார். விடை பெற்று பின்னர் வெளியே வந்தார்.
அந்தணரை பார்த்து, சீக்கிரம் வாருங்கள், பிறர் பொருள் மேல் ஆசை கொண்ட அக்கொடியவன் வெகு தொலைவு செல்லும் முன் நாம் பிடித்துவிட வேண்டும். இப்பொழுதே உங்களுடைய பசுக்களை மீட்டித் தருகிறேன் என்று கூறினார். பிறகு திருடர்களை கண்டுபிடித்து அவர்களுடன் விற்போர் செய்து வெற்றி பெற்றார். பசுக்களை கொண்டு வந்து அந்த அந்தணரிடம் ஒப்படைத்தார். இதனால் மகிழ்ச்சியுடன் புகழை அடைந்து தன் அரண்மனைக்கு திரும்பினார். இச்செயலால் மக்கள் அவரை போற்றினார்கள். பெரியோர்கள் ஆசிர்வதித்தனர். பிறகு அர்ஜுனர் யுதிஷ்டிரரிடம் சென்று, அரசே, திரௌபதி சம்பந்தமாய் நாம் நியமனம் ஒன்றை கடைபிடித்து வந்தோம். நான் அந்த நியமனத்தை மீறிவிட்ட காரணத்தால் நான் நம் ஒப்பந்தம் செய்தபடி காட்டிற்கு செல்கிறேன் என்று கூறினார். இதனை கேட்ட யுதிஷ்டர் மிகவும் கவலையடைந்து அவரை பார்த்து தழுதழுத்த குரலில், குற்றமற்றவனே, நான் சொல்வதை கேள். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில்தான் என் அறையில் உள்ளே நீ நுழைந்தாய். நான் அனுமதிக்கின்றேன். என் மனதில் இதனால் வெறுப்பு ஒன்றும் இல்லை. நீ குற்றம் ஒன்றும் புரியவில்லை. அதனால் வீண் கவலையை நீக்கி நீ இங்கேயே இரு, வனவாசம் செல்ல வேண்டாம் என்று கூறினார். அதற்கு அர்ஜுனர், தர்மங்களை எனக்கு போதித்தவர் தாங்கள். நான் தர்மத்திலிருந்து மாறுபட மாட்டேன். சத்தியம் தவறி நடக்க நான் விரும்பவில்லை. எனவே நான் காட்டிற்கு செல்கிறேன். எனக்கு அனுமதி தாருங்கள் என்று வேண்டினார். பின்னர் அவரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு எல்லோரிடமும் விடைபெற்று கொண்டு காட்டிற்கு செல்ல ஆரம்பித்தார். யார் தடுத்தும் நிற்காமல் அர்ஜுனர் அரசர்க்குரிய ஆடை அணிகலன்களை எல்லாம் நீக்கிவிட்டு காட்டில் வசிப்பதற்குரிய ஆடைகளை அணிந்து கொண்டு புறப்பட்டார். அவருடன் அந்தணர்களும் சந்நியாசிகளும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். செல்லும் வழியில் தடாகங்களையும் கடலையும் நதியையும் புண்ணிய தீர்த்தங்களையும் கடந்து சென்றனர். பின்னர் அவர் கங்கை உற்பத்தியாகும் இடத்திற்கு சென்று அங்கே வசிக்கத் தொடங்கினார். அவருடன் சென்ற அந்தணர்கள் அக்னி கோத்திரங்களை செய்யத் தொடங்கினர். இவ்வாறு அவர்கள் செய்தபோது அந்த இடம் மிகவும் அழகாக காட்சியளித்தது. பின்னர் ஒரு நாள் நீராடுவதற்காக கங்கை ஆற்றில் இறங்கினார். அதே சமயத்தில் கங்கை நதியில் நீராடுவதற்காக நாகலோகத்து கன்னியர்களும் அங்கு வந்திருந்தனர். அவ்வாறு நீராட வந்த கன்னியர்களுள் உலுப்பி என்பவள் ஐராவத நாககுலத்தில் தோன்றியவள். அவள் தந்தையின் பெயர் கௌரவ்யன். அவரோ நாகலோகத்து அரசர். அப்படிப்பட்ட உலுப்பி அர்ஜுனன் மேல் காதல் கொண்டாள்.
அவள் அர்ஜுனரை நாகலோகத்துக்கு அழைத்துச் சென்றாள். அங்கு உலுப்பி அர்ஜுனரிடம், பாண்டு புதல்வரே, நீ எதற்காக வனவாசம் செய்கிறாய் என்பதும் உன் சகோதரர்களுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் நான் அறிவேன் என்று கூறி தான் யார் என்பதையும் தன் தந்தை யார் என்பதையும் தெரிவித்தாள். பிறகு அவள் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறினாள். நாகலோகத்தில் அர்ஜுனன் அவளை மணந்து கொண்டார். பிறகு அவர்களுக்கு இரவான் என்ற புதல்வன் பிறந்தான். அதன் பிறகு அர்ஜுனர் அங்க, வங்க, கலிங்க நாடுகளில் உள்ள தீர்த்தங்களில் நீராடினார். அங்கிருந்து தென்னாட்டிற்கு புறப்பட்டு சென்று தன்னை அடைந்தவர்கள் பாவங்களையெல்லாம் நாசம் செய்கின்ற வண்ணம் அஞ்சனாத்ரி, வருஷாத்ரி போன்ற ஏழு மலைகள் சூழ்ந்துள்ள திருவேங்கட மலையில் எழுந்தருளி இருப்பவனுமாகிய சீனிவாச பெருமானை தரிசித்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் திருக்காலத்தீஸ்வரரை வணங்கி பின் அங்கிருந்து திருத்தணிகை சென்று தணிகை பெருமானையும் தரிசித்தார். பின்னர் காஞ்சிபுரத்திற்கு சென்று அம்மையப்பனை வணங்கிவிட்டு இன்னும் பல தலங்களையும் தரிசித்து மகிழ்ந்தார். அங்கு பாய்ந்த கம்பை, பம்பை, மஞ்சினி, பிச்சி, களிச்சி, மன்னி, வெட்கா என்ற ஏழு புண்ணிய நதிகளில் நீராடினார். இந்த ஏழு நதிகளில் வேகவதி என்று அழைக்கப்படுகின்ற வெட்கா என்ற நதி மட்டும்தான் இப்பொழுது உள்ளது. அங்கிருந்து திருக்கழுக்குன்ற தலத்திற்கு சென்று அங்கு எழுந்தருளியிருக்கும் வேதகிரீஸ்வரரை வணங்கினார். அங்கிருந்து மாலும் அயனும் முறையே அடிமுடி காணாத ஜோதியாய் விளங்கும் திருவண்ணாமலையின் உண்ணாமலையின் ஒரு பாகமாக விளங்கும் அருணாச்சலேஸ்வரரை பயபக்தியுடன் தரிசித்தார். பின்னர் தென்பெண்ணை ஆற்றில் புனித நீராடிவிட்டு அந்நதிக்கரையில் ஓங்கி உலகளந்த உத்தமனாய் விளங்கும் திருவிக்கிர பெருமான் எழுந்தருளியிருக்கும் திருக்கோவிலூரை அடைந்து அப்பெருமானை உளமாற வணங்கினார். அங்கிருந்து புறப்பட்டு சைவ சமய குரவர் நால்வருள் ஒருவருமான தெய்வ புலவர் சேக்கிழார் பன்னெண்டாவது திருமுறையாக விளங்கும் பெரிய புராணத்துக்குரிய முதல் நூலான திருத்தொண்டர் தொகை பாடி அருளியவருமாகிய சுந்தரமூர்த்தி நாயனார் அவதரித்த தலமாகிய திருநாவலூர் சென்றார். பிறகு அப்பர் என்று போற்றக்கூடிய திருநாவுக்கரசரின் சூலநோய் தவிர்த்து ஆட்கொண்ட தலமாகிய திருவதிகை சென்றார். பின் ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்டதும் கருட நதியின் கரையில் உள்ளதும் வேதாந்த தேசிகருக்கு அருள் பாலித்த தேவநாதன் எழுந்தருளியிருக்க கூடியதும் ஆகிய திருவகிந்தபுரம் சென்றார்.
பின்னர் பொன்னம்பல பெருமான் நடனமாடுவதுமாக விளங்கும் தில்லை நகரமாகிய சிதம்பரத்திற்கு சென்று தரிசித்து பின் நூத்தி எட்டு திருப்பதியில் தலையாகியதும் பெரிய கோவில் என்று போற்றப்படுவதுமாகிய திருவரங்கநாதன் எழுந்தருளி இருக்கும் திருவரங்கம் முதலான பல புண்ணிய தலங்களை தரிசித்தார். அங்கிருந்து கூடலழகர் எழுந்தருளி இருப்பதுமாகிய மீனாட்சி அம்மை கோவில் கொண்டிருப்பதும் பாண்டியரின் தலைநகராய் விளங்கியதுமாகிய சங்கத் தமிழை வளர்த்த பெருமை உடைய மதுரை மாநகரை அடைந்தார். அங்குள்ள சோலை ஒன்றில் தன்னுடன் வந்த துறவியருடன் தங்கினார். அப்பொழுது அங்கு சித்திரவாகனன் என்ற பாண்டியனது ஒரே மகள் சித்ராங்கதை என்பவள் தன் தோழியருடன் வந்தாள். இனி வரக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வை அடுத்த வரும் மகாபாரத பதிவில் பார்க்கலாம். இன்றைய மகாபாரதத்தின் குரு பார்வை என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
புவிவாழ்த்தவாக நான் உங்கள் Aahthmeshwaran. நன்றி சாந்தி. ஒரு மிக சிறந்த ஒரு பதிவு. இந்த பதிவு மூலிமா நம்ம நிறைய திருத்தலங்களுடைய பேரை கேட்டோம். அதுக்கே ஒரு தனி கொடுப்பனை வேணும். இந்த பதிவில் இருந்து கலியுக மக்களுக்கு என்ன செய்தி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் செஞ்சது தப்பு, தர்மத்தை காப்பாற்ற தான் தான் அந்த தப்பை செஞ்சாலும் தான் செஞ்சது தப்பு அப்படிங்கிறத மனமுகர்ந்து ஏற்றுக்கிட்டு வனவாசத்துக்கு போகிறாரு அர்ஜுனன். இன்றைக்கி நம்ம நிறைய தப்பை செய்கிறோம். அந்த தப்பை மூடி மறைக்க பல தவறுகளை செய்கிறோம். எந்த தப்புமே நான் தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அர்த்தமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி நடக்கிறதுல தொண்ணூறு சதவீதமான தவறுகள் தெரிஞ்சு தான் நடக்குது. இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சு செய்கிற தவறுகளை, தவறுகளுக்கான தண்டனைகளை நாமே மனமுகர்ந்து ஏற்றுக்கிட்டா கண்டிப்பாக தர்மத்தாய் நம் பக்கம் இருந்து நம்மளை வழி நடத்துவாங்க அப்படின்னு இந்த பதிவு சொல்லுது. ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அர்ஜுனன் இந்த வனவாசத்துக்கு அப்புறம் பல சக்திகளை அடைகிறாரு. அதன் மூலியமாக தான் கடைசியாக குருட்சேத்திர போரில் சண்டையிட்டு பஞ்ச பாண்டவர்களுக்கு வெற்றியும் வாங்கி தரார். தர்மத்தின் வழி நடப்போம் அப்படிங்கிறத இந்த பதிவு வலியுறுத்துது. இந்த பதிவு மட்டும் இல்லை, ஒவ்வொரு பதிவுமே மகாபாரதத்தில் இதுதான் வழி நடத்துது. தர்மத்தின் வழி நடப்போம், நாம் செய்யும் தவறுகளுக்கான தண்டனையை நாமே மனமுகர்ந்து ஏற்போம். அதன் மூலம் கிடைக்கும் பலன்களும் நம்மையே வந்தடையும். நன்றி, வணக்கம். புவிவாழ்த்தவாக. ஆனந்தம், ஆத்மானந்தம்.